இந்த வீடியோவில் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு இப்போ ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், அது உங்களோடய ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்றதுக்காக தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பேக் பண்ணி வந்திருக்கு. இது வந்து நம்ம ட்ரெஸ் எடுப்போம் தெரியுமா, அதாவது சாரி, அந்த பாக்ஸ்லேயே கூட நம்ம வந்து கொரியர் பண்ணிக்கலாம். இப்போ சாரிலாம் நம்ம வாங்கணும், அந்த பாக்ஸை தூக்கி போடாமல் அதை நம்ம கொரியர் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். மேலே ஒரு அட்டை மட்டும் வச்சு இந்த மாதிரி நம்ம ரெண்டு இதாக வச்சு இது பண்ணிக்கலாம். இப்போ இது ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சில ஐட்டம்ஸ் இருக்குது. அதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இதை கவர்லேருந்து வெளியே எடுத்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா டார்க் கிரீன், அதாவது பாசி கிரீன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாசி கிரீனில் வந்து ஒரு புர்கா தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட பேர் பார்த்தீங்கன்னா ஆஷிகா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஆஷிகா சில்க் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாங்கினது தான் இந்த புர்கா. இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் குட்டி குட்டியாக அந்த மாதிரி பூ வந்திருக்கு. இந்த மாதிரி பூ வந்து அதில் நடுவில் ஒரு சின்ன ஸ்டோன் வச்சிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக அழகா இருக்கு. நான் ஏன் இதோட பிரைஸ் இப்போ சொல்லலை அப்படின்னா, அதை நீங்கள் புர்கா ஃபுல்லாக பார்த்து முடிச்சுக்கோங்க. அப்போ இது வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்றத நம்ம ரேட் பார்த்தா நம்மளுக்கு தெரியும்ல, அதுக்காக தான். இதோட இது வந்து இங்கே இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளவர் இருக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணோம்னா பாருங்களேன், அப்படியே அந்த ஃப்ளவர் வந்து கீழே வரைக்கும் போகுது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டம்ல வந்துட்டு இங்கே வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு கலராக வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது. அது இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த லாஸ்ட் எண்டு வருது பார்த்தீங்களா, அந்த எண்டு வரைக்கும் க்ரீன் போகுது. ஃப்ரண்ட் சைடில் மட்டும் பிளாக் வருது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா க்ரீன் தான் வருது. இது உள்ள எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்படி உள்ள வந்து இந்த மாதிரி ஸ்டிச்சிங்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது எதுக்குன்னா இந்த நடுவில் இந்த ஸ்டிச்சிங் வருது பார்த்தீங்களா, இந்த ஃப்ளவர்லாம் வரதுக்காக. இந்த ஃப்ளவர்ல ரொம்பவே நல்லா இருக்குது, க்யூட்டாக அழகாவே இருக்குது பார்க்கறதுக்கு. இது பார்க்க நல்லா இருக்குது. இது உங்களுக்கு நான் வெளிச்சத்தில் காட்டுறப்ப தான் உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ கை வந்து என்ன டிசைன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நெக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் நெக் வந்து இந்த மாதிரி ஓப்பனில் தான் இருக்குது. இதுக்கு தனியாக ஜிப் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஜிப்பு கிடையாது, பட்டனும் கிடையாது. நம்ம கழுத்து பக்கமாக தான் போட்டுக்கிற மாதிரி இருக்குது. இதோட கை மாடல் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பாருங்க இந்த மாதிரி இருக்கு. அதாவது இங்க ஃபுல்லா கிரீன் வந்துட்டு இங்க வந்து பிளாக் கலர் வருது. கை வந்து இப்படி பட்டர்ஃப்ளை மாதிரி ஓப்பன்ல வருது, கொஞ்சம் அகலமா அப்படி இருக்க மாதிரி இருக்கு. இந்த சைடும் அதே மாதிரி தான், வேற எந்த டிசைன்ஸும் கொடுக்கல. இதுவே வந்து நம்மளுக்கு ரொம்ப அதிகமா ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நம்ம ஜிகு ஜிகுன்னு இருந்தாலும் நம்ம வந்து இதெல்லாம் போட்டு ரஃப் யூஸ்க்கு நம்ம சூப்பராகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நம்ம ஃபங்க்ஷன் டைமும் அட்டன் பண்ணுறவங்க அட்டன் பண்ணலாம். ஆனால் இது ரஃப் யூஸ்க்கும் போடலாம் அப்படின்றதுக்காக. ஏன்னா வேற எதுவுமே இல்லை, நம்ம ஈஸியாக வியர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் இந்த புர்கா வந்துட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு நெக் வந்து இப்படி தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து இப்போ நம்ம இது பார்த்துட்டு இதான் லென்த் இதுக்கு சரிங்களா. அதாவது என்ன சொல்றது, எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மீடியம் சைஸ், டபுள் எக்ஸ்எல் அது மாதிரி அந்த சைஸில் தான் இது இருக்கும். இந்த மாதிரி உள்ளதும் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இதோட ரேட் பார்த்தோம் அப்படின்னா வந்து பாருங்க, செவன் செவன்ட்டி தான், அதாவது செவன் செவன்ட்டி ருபீஸ் தான் போட்டிருக்கு. அதுலேயும் டென் பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த ப்ரைஸ்ல வந்து இந்த மாதிரி புர்கா கிடைக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. வித் ஷாலோட தான் வருது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஆஷிகாக்கு நீங்கள் வந்தீங்க, சில்க் ஹவுஸ் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் புர்கா வியர் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் புர்கா, அது மட்டும் இல்லாமல் நிறைய சாரீஸ், நிறைய ஐட்டம்ஸ், மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாகவே டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம இந்த இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம் தான் இது. இங்கே பாருங்க, இதோட டிசைன் பாருங்களேன். இது வந்து ஆக்சுவலாக கோல்டு கிடையாது, கவரிங் தான். ஆனால் கவரிங்கே வந்து பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். கோல்டுக்கு, அதாவது இது கோல்டா கவரிங்கான்னு தெரியாத அளவுக்கு இதோட டிசைன் வந்து இருக்கு. கீழே வந்துட்டு பாருங்க இந்த மாதிரி அழகா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது அப்படியே இது பார்க்கறதுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கு. இது நல்லா இருக்கு இந்த டிசைன் பார்க்கறதுக்கும். இங்க இந்த நெக் இது வந்து வருதுல, அதாவது கீழே வந்து அந்த நெக்லஸ், அந்த டாலர், அதுக்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லாக் மாதிரி வந்துட்டு தான் நம்மளுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்துட்டு நம்ம வந்து வேற எதுக்காவது நம்ம மாற்றி போடுறதா இருந்தால் கூட நம்ம இந்த டிசைன் வந்து மாற்றி போட்டுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு இது வரைக்கும் பிடிச்சிருக்கு, இல்லை இது வந்து நான் வேற இடத்துக்கு மாற்றி போடுறேன் அப்படின்னா கூட நீங்க மாற்றி போடுற மாதிரி தான் உங்களுக்கு அந்த அது இது இருக்கு. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒர்க் தான். அதாவது நல்லா செயின் வந்து பெருசாவே கொடுத்துருக்காங்க.
நீங்கள் செயின் வந்து இங்கே வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நல்லா பெருசாகவே போகுது. அந்த ஹூக்கெல்லாம் போட்டு நம்ம போடுறதுக்கு வந்து ஃபுல்லாக பெருசாகவே போகுது. லாங் செயினாகவே வருது. இந்த டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் எல்லாம் இல்லை, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. அதே சமயத்தில் ரொம்ப அழகாக இருக்குது, க்யூட்டாக பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேட்சான வந்து அதாவது கழுத்து ஒட்டி போடுற இது இருக்கணும் பார்த்தீங்களா நெக்லஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா இதோட செட்டாக வந்து இதுதான் இருந்தது. ஸோ அதுவும் நம்ம பார்த்தோம்னா அது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. அதாவது கிரீன் கலர் ஸ்டோனும் ரெட் கலர் ஸ்டோனும் இடையில இடையில கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து ஆக்சுவலாக இது வந்து கோல்டா கவரிங்கான்னு தெரியாத அளவுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். அந்த அளவுக்கு அழகா இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இந்த மாதிரி டாலர்ஸும் வந்து கீழே இந்த மாதிரி டாலருக்கு குட்டி குட்டி மணி வச்சு கொடுத்துருக்காங்க. இதோட இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை வச்சு இதை போடும் போதே வந்து நல்லா இருக்கும். இந்த செட்டே போடும்போது பார்த்தீங்கன்னா இது ஆரம், இது வந்து அதாவது இது ஆரம், இது வந்து நெக்லஸ் அப்படின்னு சொல்லி போடும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் தூக்கி இப்படி மேலே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். ரொம்ப கீழே இறக்கி போடாம இந்த மாதிரி கொஞ்சம் ஆரம் நம்ம அப்படி தானே போடுவோம். ஸோ அது வந்து இப்படி கொஞ்சம் அதை வச்சுட்டு நடுவில் இதை வச்சு இப்படி போட்டு வச்சா உங்களுக்கு நல்லா ஈஸியாக தெரியும். அதோட டிசைன் வந்து உங்களுக்கு விசிபிளாக இருக்கிறதுக்கு இது நல்லாயிருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, அட்டகாசமாக சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்குன்னு மேட்சாக இப்போ தோடு வரணும்ல, இதோட செட்டாக தோடு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்க, அதே மாதிரி நம்ம வந்து நெக்லஸில் பார்த்தோம்ல அந்த ஸ்டோன் வச்ச மாதிரியே தோடுது. ஒரு ரெட் கலர் ஸ்டோன் வச்சிருக்கு. கீழேயும் அதே மாதிரி ஜிம்கிலாம் கொடுத்துருக்கு. நல்லா லாங் லென்த்தாக இருக்குது அந்த தோடு பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் தான் வந்து திருகாணி கொடுத்துருக்காங்க. அதோட பட்டனும் சேர்த்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா இருக்கு. வெயிட்டாக இல்லாமல் நம்ம வெயிட்டாக இருந்தால் போட முடியாதுல்ல. ஸோ வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. இதோட இன்னொரு பேர் வந்து இதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாகவே இருக்குது, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக. ஏன்னா ரொம்ப வெயிட்டாக இருந்தால் கண்டிப்பாக நான் போட மாட்டேன். ஸோ வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால நம்ம அதை டெய்லி வியராக கூட போட்டுக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கும் இதுக்கும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை செட்டாக வச்சு பார்க்கும்போது பாருங்களேன், செம்மையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை பார்த்துட்டோம். இது கூடவே நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ஒரு பொருள் வந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கொலுசு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா அது குட்டி பாக்ஸில் தான் வச்சிருக்காங்க இந்த கொலுசு. இது பாக்ஸே பாருங்களேன், வித்தியாசமாக டைப்பில் தான் இருக்குது. அதாவது நல்லா ஸ்ட்ராங்காக இந்த பாக்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை ஓப்பன் பண்ணும்போது உள்ளே வந்துட்டு இது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது எப்படி உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும், அந்த அளவுக்கு பாக்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது பார்க்கவும் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது, குட்டியாக இருக்கிறதுக்கு. நம்ம மற்ற மற்ற ஏதாவது போட்டு வைக்கிறதா இருந்தால் கூட ஸ்ட்ராங்காக நம்ம போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டிடுறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மூடி வந்து இப்படி தனியாக தான் வருது. ஸோ இதை எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு கொலுசு. இந்த கொலுசு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஒயிட் ஸ்டோன் வச்சு வந்திருக்குது. அதாவது பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதில் அந்த இப்படி இப்படி இருக்கும், சிம்பிளாக இருக்கும். இந்த ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு தான் வந்திருக்கும். அதாவது நீங்கள் அந்த ஸ்டார்டிங்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் மட்டுமே இருக்கும். இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, இது இந்த ஒரு டிசைன் கிடையாது. இதில் அதாவது மாங்காய் போட்ட மாதிரி அந்த மாதிரி பூ போட்ட மாதிரிலாம் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இது வந்து ஓகேவா இருந்தது. ஸோ இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோட இந்த மாதிரி மூணு முத்து கொடுத்துருக்காங்க. இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், அதுவும் அதே தான். அது அதே இது கொடுத்துட்டு சூப்பராகவே இருக்குது. இதில் ஆக்சுவலாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து வெள்ளி கொலுசு கிடையாது. இது வெள்ளி கிடையாது. ஆனால் இது என்ன மெட்டீரியல் சரியாக எனக்கும் தெரியல. ஆனால் இந்த மாதிரி நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. இது இது வந்து பார்த்தீங்கன்னா கருத்தே போக மாட்டேது. ஆறு மாதம் ஆனாலும் ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்குது. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அது வந்து இது நார்த் இந்தியன்ஸ்லேருந்து கொண்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து வாங்கினது தான் இது. இதில் நிறைய மாடல்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருக்கிறதுனால இந்த மாதிரி அடிக்கடி நம்ம போடுறவங்களும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். இந்த கொலுசோட பிரைஸ் வந்து இரநூறுபா தான். ஆனால் கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் கருத்தே போகாது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்றது தெரியல. ஒரு வருஷம் வரைக்கும் போட்டு கூட யாருக்கும் கருத்து போகல. அதுக்கப்புறம் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஆனால் இரநூறு ரூபாய்க்கு நம்ம ஒன் இயருக்கு மேலே இதே மாதிரி இருக்கிறது நல்ல விஷயம் தானே. பார்க்கவும் போடுறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப பிளசண்டா சூப்பராக இருக்கும். அந்த ஒரு டிசைனும் இருக்கட்டும். கண்டிப்பாக இதை எங்க வாங்குனீங்க, இது வெள்ளியான்னு கேட்காத ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு கொலுசு இது.
இதுவும் இப்போ இங்கே இருக்கட்டும். இது கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு சாரீ ஒன்று இருக்குது. அந்த சாரீ பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஷிகா சாரீ தான். அதாவது இது வந்துட்டு இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் அந்த ரேட்டில் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூனம் ப்ளஸ் வந்து பார்டர் வச்சு பூனம் சாரீ மாதிரி தான் இருக்குது. இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. சாரீ வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. நம்ம ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். இதோட முந்தானை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க. அப்படி அதாவது எப்படி தெரியுமா இருக்குது, நம்ம உடுத்தணும் அப்படின்னா வந்து வெயிட்டாகவே இருக்காது, அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குது. டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதோட என்ன சொல்கிறது, அந்த எண்ட் அந்த முந்தானை இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. அந்த பார்டர் வந்து பாருங்களேன், அந்த இந்த மாதிரியே பார்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது சில்வர் கலர் ப்ளஸ் ப்ளூ கலராகவே சேர்ந்த மாதிரியே இருக்குது. அந்த டிசைன் இப்படி தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வந்து ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஸ்டோன் வந்து இந்த இந்த முந்தானை ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி தான் டிசைன் வருது. இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதே இந்த சாரிக்கு ஆப்போசிட் சைடில் எடுத்தோம் அப்படின்னா வந்து பிளவுஸ் பிட் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பிட் வந்து இதுதான் அந்த பிளவுஸ் பிட்டாக இருக்குது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி நம்மளுக்கு பிளவுஸ் பிட் வந்து சூப்பராகவே இருக்குது. ஆனால் பொதுவாக நான் இப்போ நம்ம வந்துட்டு நம்ம பிளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம நார்மலாக நம்ம அரவிந்த் காட்டனில் வந்துட்டு எடுத்து தான் நம்ம தைக்கிறது. அப்போ தான் அது நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம சாரி பிளவுஸ் எடுத்து தச்சோம் அப்படின்னா அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம எப்படி லைனிங் கொடுக்கணும். லைனிங் கொடுத்தா அது அப்படியே டபுள் சார்ஜ் ஆகும். அதே சமயத்தில் இந்த மாதிரி லைனிங் கொடுத்து தைக்கிற துணி வந்து கொஞ்ச நாளே உள் பக்கமாக கிழிஞ்சிக்கிட்டே வந்துடும். அதே நம்ம காட்டனில் இந்த கலரில் எடுத்து தச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு எப்போ வேணா யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு ப்ரைஸும் கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம அந்த மாதிரி நம்ம யோசிச்சு, அது இல்லாமல் எனக்கு இந்த மாதிரி இந்த இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வெறும் இந்த ப்ளூ இருக்கு பார்த்தீங்களா, இந்த பிளைன் ப்ளூல பிளவுஸ் ஃபுல்லாக காட்டன் பிளவுஸ் தச்சிட்டு அதுக்கு வந்து நான் டிசைனர் ஒர்க் வந்து நானா பண்ணிப்பேன். ஆனால் இந்த மாதிரி உள்ளதுல கூட நம்ம இந்த இந்த பார்டர் இருக்குல்ல, இதை விட கட் பண்ணி கூட அப்படியே கூட நம்ம இது பண்ணிக்கலாம். அது நம்ம விருப்பம் தான். ஆனால் நம்ம இதில் பிளவுஸ் வந்து நம்ம தைக்காம இருந்தோம்னா சாரியும் கொஞ்சம் லென்த் அதிகமாக நம்மளுக்கு இருக்கும். எனக்கு இதில் பிடிச்சதே வந்து என்ன அப்படின்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இதை பார்ட்டி வேறாவோ இல்லை வீட்டில் ஃபங்க்ஷன் டைமில் அந்த மாதிரி டைமில் நம்ம கட்டிக்கலாம். ரெகுலர் யூஸுக்கும் நம்ம கட்டுறது ரொம்ப நல்லா இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் ஒரு ஃபங்க்ஷன் டைமில் கட்டுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த கலரில் தான். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த கலர் தான் வந்துட்டு இருக்கு. அதாவது உள்ள ஃபுல்லாக இந்த பக்கமாக தான் நடுவில் வரும். இந்த பாதி சைடு வருதுல, அதாவது இந்த முந்தானைக்கு அப்புறமா வர இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் வந்துட்டு இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து வந்துடுது. அதோட சேர்த்து முந்தானை வரைக்கும் அதே மாதிரி தான் வருது. ரொம்பவே அழகா இருக்கு இந்த சாரி பார்க்கறதுக்கு. கலரும் வந்து நல்லா இருக்கு. ஆல்ரெடி இந்த கலர் நம்ம கிட்ட இருக்கும். ஆனாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த சாரி வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. அதான் என்னோட விஷயம் இது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம வாங்கினது கொரியரில் வந்து சரி ஓகே உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஆல்ரெடி நீங்கள் இதில் ஏதாவது வாங்கியிருந்தாலோ இல்லை இந்த கொலுசு நீங்கள் வாங்கியிருந்தாலும் இந்த சாரி இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருந்தாலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு vlogsல சந்திக்கலாம்.